உறவுகளே, இன்றைய தினம் கீரிமலை கடல் பிதிர்க்கடன்களை செய்வதற்காக ஏராளமான மக்கள் வந்திருந்தமை இந்த காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் காணொலி தான் இதில் முழுமையாக பார்க்க போகிறோம். பாருங்கள் என்ன நடைபெறுகிறது சொல்லி பார்ப்போம்.
பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் இன்றைக்கு இங்கே கீரிமலையிலே தங்களுடைய பிதிர்க்கடன்களை நிவர்த்தி செய்வதற்காக இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். இந்த பகுதியிலே சற்று முன் நீங்கள் பார்த்தது, அங்கு வந்திருக்கின்ற சிவ பிராமணர்கள் எல்லோருக்கும் நம்முடைய மூதாதையரை நினைத்து நாங்கள் சில கிரியைகளையும் வழிபாடுகளையும் செய்கிற காட்சியை சற்று முன் பார்த்திருக்கின்றீர்கள் அல்லவா? நமது முன்னோர்கள் இப்பொழுது பிதிர் வடிவில் இந்த ஆடி அமாவாசை மற்றும் சித்ராபர்ண தினங்களிலே தங்கள் தங்கள் இல்லங்களுக்கு வருவார்கள். அவர்களுக்கு வேண்டி இந்த ஆலயங்களிலே நாங்கள் சில வழிபாடுகளை செய்தல் வேண்டும். அத்தகைய வழிபாட்டு முறைகளில் ஒன்றுதான் தமிழருடைய பாரம்பரிய பண்பாட்டிலே சிறப்பாக விளங்குவது பிதிரர் வழிபாடாகும். இந்த பிதிரர் வழிபாடு உலகெங்கும் வாழும் சைவ தமிழ் அன்பர்களால் எங்கு வாழ்கின்றார்களோ அங்கெல்லாம் இன்றைய தினம் கொண்டாடப்படுகின்றது. இன்றைக்கு கீரிமலையிலே உள்ள தீர்த்தக்கேணியிலே பல ஆயிரம் பக்த பக்தர்கள் தங்களுடைய அடியவர்கள் வந்து அங்கே கீரிமலை நகுலேஸ்வர பெருமானையும் வழிபட்டு, அதற்கு அப்பால் இங்கே மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானை சகிதமாக அந்த பகுதியிலே வீற்றிருக்கின்றார். அங்கேயும் வழிபாடுகளை அவர்கள் செய்து இப்பொழுது தங்களுடைய இந்த பிதிர்க்கடன்களை நிறைவேற்றுகின்றார்கள். முதலிலே அங்கே உள்ள சிவாச்சாரியார்களை வணங்கி அவர்கள் தருகின்ற தெற்பகளை கையிலே தரித்து கொண்டு எமது முன்னோரை நாங்கள் நினைத்து கடலிலே சென்று அங்கே நீராடி சூரிய வழிபாடை நிறைவு செய்து கொண்டு பின்பு நாங்கள் அங்குள்ள சிவாச்சாரியார் முன்னிலையிலே வந்து அவர்களுக்கு வேண்டிய தானங்களை கொடுக்க வேண்டும். இந்த தானத்திலே அரிசி, தேங்காய், மரக்கறி வகைகள், பணம் என்பவர்களை எல்லாம் நிறைவாக வைத்து கொடுக்கப்படுவது ஒரு முக்கியமான நிகழ்வாகும். அந்த வகையிலே இங்குள்ள சிவாச்சாரியார்களிடத்திலே இன்றைக்கு பிதிரர்களை அவர்கள் வழிபட்டு நாங்கள் சிவாச்சாரியார்களுக்கு கொடுக்கப்படும் அந்த தான தர்மங்கள் எல்லாம் எங்களுடைய பிதிரர்களை சென்றடையும் என்ற அந்த கருட புராணத்திலே சொல்லப்படுகின்ற விடயங்கள், நமது முன்னோர்களாலே பின்பற்றப்படுகின்ற விடயங்கள், புராணங்களிலே சொல்லப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் பண்டு தொட்டு இன்று வரைக்கும் தமிழன் வாழ வேண்டும், தமிழ் மனித மக்கள் வாழ வேண்டும், சைவமும் தமிழும் தழைக்க வேண்டும், நமது பண்பாடு வளர வேண்டும் என்ற ரீதியிலே இத்தகைய பெருந்தொகையான மக்கள் கீரிமலையிலே இன்றைக்கு புனித நீராடி கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சிகளை எல்லாம் நீங்கள் இப்பொழுது நேரடியாக காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே பாருங்கள், பெருந்தொகையான பக்தர்கள் இன்றைக்கு வந்து இங்கே புனித நீராடி கொண்டிருக்கின்ற காட்சிகளை எல்லாம் காணுகின்றோம். எனவே இதனை நிறைவு செய்து கொண்டு அங்கே உள்ள இந்த தீர்த்தக்கரையிலே இருக்கின்ற மாவை கந்தப்பெருமான், கீரிமலை நகுலேஸ்வர பெருமான், கீரிமலை அம்பாள், கீரிமலை வைரவசாமி என்று பல தெய்வங்கள் இன்றைக்கு ஒரே மண்டபத்திலே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் நீங்கள் ஒரே நேரத்தில் அமாவாசை தினத்திலே வழிபடுவது ஒரு சிறந்த பண்பாகும், சிறந்த புண்ணியமான ஒரு நாள். எனவே எல்லா ஆத்மாக்களும் சாந்தி அடைய வேண்டும். உங்கள் நீங்களும் எல்லோரும் சீரும் சிறப்பும் பெற்று இந்த உலகத்திலே வாழ வேண்டும், நோய் நொடியின்றி வாழ வேண்டும். எல்லோருக்கும் இந்த கீரிமலை நகுலேஸ்வர பெருமான் திருவுருவடைக்க வேண்டி. இப்பொழுது கீரிமலையிலே அடியன் கூட இந்த பகுதியிலே எனது தந்தையாரை நினைத்து நான் இந்த பகுதியிலே வந்து இத்தகைய கடமைகளை எல்லாம் புரிந்த வேளையிலே இப்பொழுது இந்த யூடியூப் சேனல் ஊடாக சைவத்தமிழ் அன்பு மக்களுக்கு எல்லோருக்கும் நாங்கள் இந்த விவரங்களை தருகின்றோம். எனவே கர்மா என்று சொல்லப்படுகின்ற எமது பிதிரர்கள் பல ஆண்டுகளாக அங்கே வானுலகத்திலே எதிர்பார்த்த வண்ணம் இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு புதிய பிறவி கிடைத்தால் நிறைவாக வாழ்வார்கள். இல்லையில் அவர்களுடைய காலம் வரும் வரையும் உலகெங்கும் அவர்கள் வானத்திலே அந்தரித்து திரிவார்கள் என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். எனவே நீங்கள் எல்லோரும் இன்றைய இந்த ஆடி அமாவாசை மற்றும் தாயாருக்கு சித்திர பௌர்ணமி, தந்தையாருக்கு தந்தையினுடைய தகப்பன் தகப்பன் என்ற மூன்று பரம்பரை கோத்திரத்திற்கும் நாங்கள் இன்றைய தினம் தான தர்மங்களை வழங்கி வீடுகளிலே மதிய நேரம் நாங்கள் உணவுகளை தயாரித்து அன்னம், அமுது, பால், பழம், சர்க்கரை என்ற இவர்கள் எல்லாவற்றையும் படைத்து அங்கே விளக்குகள் தீபங்களை ஏற்றி அங்கே தேவார திருவாசகங்களை எல்லாம் பாடி மிக அமைதியாக அயலில் உள்ள உறவினர்கள் நண்பர்கள் கொடுத்து அவர்களை எல்லோரும் உங்கள் வீடுகளிலே இல்லங்களுக்கு வருவித்து அவர்களுக்கு உணவுகளை பரிமாற வேண்டும். அதே போல வறிய மக்களுக்கு இன்றைக்கு தான தர்மங்களை நிறைவாக செய்ய வேண்டும். எத்தனையோ மக்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள், யுத்த அனர்த்தங்களாலே அழிந்திருக்கின்றார்கள். அவருடைய குடும்பங்கள் இன்றைக்கு அல்லோல கல்லோலமான நிலையில் நாடு முழுவதும் இருக்கின்றது. கால்கை இயலாதவர்கள், அவயவம் குறைந்தவர்கள், நடக்க முடியாதவர்கள், பார்வையற்றவர்கள் என்று பல பேர் இந்த பகுதியில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவை எல்லாத்தையும் நாங்கள் இந்த யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு தருவோம். எனவே நீங்கள் எல்லோரும் மனம் திறந்து சைவ மக்களையும் சைவ தமிழ் சமூகத்தையும் பாதுகாக்க வேண்டி உங்களிடமிருந்து ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொண்டு விடைபெறுபவர் உங்கள் கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம். பெருந்தொகையான தமிழ் மக்கள் இந்த யுத்த அனர்த்தங்களாலே பாதிக்கப்பட்டு இப்பொழுது கையேந்தி நிற்கின்ற ஒரு காட்சி, கவலையான காட்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். எனவே உலகெங்கும் வாழும் அன்பர்கள் இந்த மக்களை இவ்வாறு ஏழைகளாக வாழ்பவர்களுக்கு நீங்கள் எல்லோரும் கரம் அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டும். எத்தனையோ மக்கள் அங்கே கால் கைகளை எல்லாம் இழந்து இருக்கின்ற காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே சகல அமைப்புகள், தமிழ் அமைப்புகள் எல்லாம் தங்களுடைய பொக்கெட்டுகளை நிறையாமல் இவர்களுக்கு நீங்கள் வாழுவதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று உங்கள் அனைவரிடையும் வேண்டிக் கொண்டு விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி கனகதாசன்.
அந்த கேணி இந்த கடலை ஒருக்கா துப்புரவாக்க சொல்.